இப்போ இந்த 60 ரூபா மேட்ருக்கு வரலாம். அப்போ விஜய் அவர்கள் 40 ரூபாய் வாங்குறாங்க அப்படின்னு சொன்ன போது குதித்தவர்கள் 60 ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது ஏன் அதை பற்றி பேசாமல் இருக்காங்க? அப்போ விஜய் அவர்கள் சொன்னால் அதை எதிர்க்க வேண்டும், விஜய் அவர்கள் சொன்னால் அதை மறுக்க வேண்டும், விஜய் அவர்கள் சொன்னால் அது பொய் அப்படின்னு சொல்லி எல்லா மக்களிடமும் பரப்ப வேண்டும். இதுதான் ஸ்ட்ராட்டஜி. இப்போ விஜய் அவர்கள் ஒரு கூட்டத்தை கூட்டுறாரு, திருவாரூரில் ஒரு கூட்டத்தை கூட்டுறாருன்னு வச்சுக்கோங்களேன். கே நேரு அவர்கள் வந்து சொல்கிறாரு, எப்பா என்னப்பா இப்படி கலைவாணர் வந்து சொன்னார், அவன் நேத்தான் ஒரு கூட்டம் போட்டான், அதை நம்ம வின் பண்ணி காணிக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லி சொன்னார், தெரியாமல் எங்களை நீ தொட்டுட்ட. கே நேரு அவர்கள் வந்து டிஆர்பி ராஜா அவர்கள் எல்லாருமே உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அப்போ இவங்களுடைய எய்ம் என்னன்னா, தவெக கூட்டின கூட்டத்தை விட இது ஒரு பெரும் கூட்டம் அப்படின்னு சொல்லி அவங்க நிரூபிக்க வேண்டும். தவெகவை விட இவங்க சொல்றதை கேட்பதற்கு மக்கள் தயாராக இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றதை இவங்க நிரூபிக்க வேண்டும். நான் சொன்ன மாதிரி தான், முதல்ல இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரு போட்டினா பாகிஸ்தானுக்கு நிரூபிக்க வேண்டும். ஆனால் இந்தியாவுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் அப்படிங்கிறதுல சவுதி அரேபியா பார்த்து இந்தியா பயப்பட வேண்டிய தேவையே இல்லை. ஏன்னா அது புது ஒரு டீம், எக்ஸ்பீரியன்ஸ்டே இல்லை. அதே மாதிரி திமுக பயப்படவே வேண்டிய தேவையே கிடையாது. ஆனால் திமுக பயப்படுறாங்க, திமுக அலறாங்க. திமுகவினுடைய ஒவ்வொரு அமைச்சரும், இப்போ காந்தி அவர்கள் கூட பேசியிருக்காருங்க. கடைசியாக காந்தி அவர்கள் பேசினதை பாருங்களேன். அவன் புதுசாக கட்சி தொடங்குறவன்லாம் வந்து தெருவில் வந்து பேச ஆரம்பிச்சிட்டான், என்ன தலைமை எங்ககிட்ட சொல்லிருச்சு அவரை பற்றிலாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி. அப்போது எக்ஸ்ட்ராவாக தலைமை ஒரு வாட்ஸ்அப் குரூப்பை பயன்படுத்தி, வாட்ஸ்அப் குரூப்பு நல்லா பார்த்துக்கோங்க, தவெகவை பற்றி பேசாதீங்கப்பா, அப்படியே விட்டுருங்க. பத்திரிகையாளர்லாம் சொல்கிறாங்களாம் கே நேரு அவர்களிடம், அவரை பற்றி பேசாதீங்க, அப்படியே விட்டுருங்க, அப்படியே விட்டால் மக்கள் மறந்துடுவாங்க, நம்ம திரும்ப திரும்ப பேசும்போது தான் அது மக்கள் மத்தியில் பெருசாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்களாம். அதே மாதிரி தான் காந்தி அவர்களும் சொல்கிறாரு, தலைமை பேசக்கூடாதுன்னு சொல்லி வாட்ஸ்அப் குரூப்லலாம் எங்களுக்கு மெசேஜ் அனுப்பிட்டாங்க, இல்லாட்டி நாங்கள் எப்படி பேசியிருப்போம் தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இவங்கெல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு சொன்னால் அப்போ யாரை வச்சு பேச வைக்க போகிறாங்க அப்படிங்கிற அடுத்த கேள்வி உங்கள் மனசில் இருக்கணும்.